உங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர், உங்க அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சோ யாராவது ஒருத்தவங்க ரோட்ல குண்டடிப்பட்டு கிடக்குறாங்க. அவங்க இறந்துட்டாங்களா உயிரோடு இருக்காங்களான்னு கூட உங்களுக்கு தெரியாது. நீங்க அவங்கள மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போக முடியாது. அப்படி இறந்துட்டா எடுத்துட்டு வந்து இறுதி காரியம் செய்ய முடியாது. காரணம், அவங்கள சுத்தி துப்பாக்கி ஏந்திய காவல்துறையும் ராணுவமும் நின்று கொண்டிருக்கிறது. மீறி நீ அவங்க தூக்க போனீங்கன்னா உங்களை சுட்டு கொண்டுடுவாங்க. இந்த இறந்தவர்களை பார்ப்பதா அல்லது குடும்பத்தில் மிச்சம் இருப்பவர்களாக காப்பாற்றிக் கொள்வதா என்ற போராட்டத்தில் அந்த உடலை அவர்கள் எடுக்க பயத்தினால் வரவே இல்லை. மீறி அப்படி வந்தவர்களும் கைது செய்யப்பட்டார்கள், அடித்து துன்புறுத்தப்பட்டார்கள், பல்லாறு சித்திரவதைகளுக்கு ஆளானார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு பிப்ரவரி பன்னிரெண்டு நாடு முழுவதும் Hindi எதிர்ப்பு போராட்டம் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தது. திரும்பும் திசையெல்லாம் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று எழுதப்பட்டிருந்தது. பேருந்துகளும் புகை வண்டிகளும் ஓடவில்லை. கடைகள் அடைக்கப்பட்டிருந்தது. சாலைகள் வெறிச்சோடி இருந்தது. அவ்வப்போது ராணுவ வாகனங்களும் காவல்துறை வாகனங்களும் மட்டுமே கழுகு போல் வட்டமடித்துக் கொண்டிருந்தது. மாணவர்கள் எழுச்சியாக போராடி கொண்டிருந்தார்கள். மக்கள் மிகவும் கோபமாக இருந்தார்கள். மத்தியிலும் மாநிலத்திலும் Congress ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்தியாவின் பிரதமராக திரு லால் பகதூர் சாஸ்திரி அவர்களும் தமிழ்நாட்டு முதலமைச்சராக திரு பக்தவச்சலம் அவர்களும் இருந்தார்கள். தமிழ்நாட்டில் அதுவே Congress இன் கடைசி அத்தியாயம். திமுக ஐம்பது எம்எல்ஏக்களுடன் முதல் முறையாக சட்டமன்ற எதிர்கட்சியாக தேர்வாகி இருந்தது. அதன் தலைவர் திரு சி என் அண்ணாதுரை அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தார். மூன்று முறை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்து Congress முகமாக அறியப்பட்ட திரு காமராஜ் அவர்கள் இந்திய தேசிய Congress இன் தலைவராக இருந்தார். இதுவே அந்த சம்பவம் நடைபெறுவதற்கான சூழல். தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருந்த Hindi எதிர்ப்பு போராட்டத்தின் ஒரு பகுதியாக பொள்ளாச்சியின் ஒரு அஞ்சல் நிலையம் முன்பு மாணவர்கள் எல்லாம் ஒன்று கூடி காலைல ஒரு பத்து மணி அளவுல தங்களோட எதிர்ப்புகளை பதிவு செய்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மாணவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அஞ்சல் நிலையத்தின் மீது இருக்கின்ற பதாகையில் உள்ள Hindi எழுத்துக்களை அழிக்க மேலே ஏறுறாரு. அவர் ஏறுற வரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த காவல்துறை அவர் ஏறிய பின்பு நீ இறங்கல உன்னை சுட்டுடுவான் அப்படின்னு மிரட்டுறாங்க. அதை காதில் போட்டுக்கொள்ளாத மாணவர் அந்த எழுத்துக்களை அழிக்க முயற்சி பண்றார். அப்போ குறிப்பார்த்து ஒரு காவலர் சுடவே அந்த மாணவர் அந்த இடத்திலே விழுந்து துடிதுடித்து இறந்து போகிறார். ஒருத்தர் சுட்டா எல்லாம் பயந்து ஓடிடுவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல காவல்துறை சுட்டாங்களா, இல்ல திட்டமிட்டு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று காவல்துறை சுட்டாங்களா என்று தெரியாது. ஆனால் அதை பார்த்து கொண்டிருந்த மற்ற மாணவர்கள் எல்லாம் கொதித்தெழுந்து கையில் கிடைக்கின்ற கல்லு கட்டை கம்புன்னு சொல்லிட்டு அவங்க கையில என்னென்ன கிடைக்குதோ அதையெல்லாம் தூக்கி காவல்துறை மேல வீசுறாங்க. உடனே காவல்துறை தடியடி நடத்துறாங்க, துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. அந்த இடத்துல பலர் கொல்லப்படுறாங்க. இந்த செய்தி நகர் முழுவதும் பரவுது. உடனே நகரில் இருக்க எல்லா மக்களும் அந்த மாணவர்கள் இறந்து கிடக்கின்ற பகுதியை நோக்கி வந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காங்க. அப்போ ராணுவம் உள்ள வருது. ராணுவம் வந்து நீ கலைஞ்சு போகலன்னா உங்க எல்லாரும் சுட்டுடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஐயா சுட்டுடாதீங்க, குழந்தைங்க, பெண்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. அதை சுழியும் காதிலே வாங்காம சில வினாடிகள் கூட அந்த மக்கள் அங்கிருந்து கலைந்து போவதற்கான அவகாசம் கொடுக்காமல் உடனே ஏகே ஃபார்ட்டி செவன் போன்ற இயந்திர துப்பாக்கிகளை வச்சு அந்த மக்கள் நோக்கி சுடுறாங்க. இதில் பலர் கொல்லப்படுறாங்க. மக்கள் எல்லாம் சிதறி ஓடுறாங்க. அந்த ஏற்கனவே பிணங்கள் கிடக்கின்ற இடத்தின் மீது மீண்டும் நடத்திய துப்பாக்கி சுட்டு மேலும் அங்க பிணங்கள் சேருது. அப்படி முட்டா பிணங்கள் குமிஞ்சு கிடக்கு. அந்த இடத்துல ஒரு நாலு வயசு குழந்தையும் பெண் குழந்தையும் இறந்து கிடக்கு. அதை பார்த்த ஒரு ராணுவ வீரர் அந்த குழந்தைய தூக்கி தான் மடியில வச்சுக்கிட்டு அழறார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட மற்ற மற்ற கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் எல்லாம் அங்கங்கே கூடி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இன்னொரு அஞ்சல் நிலையம் முன்பு ஒரு மாணவர் குழு போராடிட்டு இருக்கு. அங்க போற ராணுவமும் காவல்துறையும் கலைஞ்சு போங்க, இல்ல சுட்டுடுவோம் அப்படின்னு சொல்லுது. அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஒரு மாணவர் ராசேந்திரன் அந்த கூட்டத்தில் இருக்கிறார். எங்கே சுடுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நிற்கிறார். உடனே ஒரு ராணுவ வீரர் அந்த மாணவனோட காலில் சொல்றாரு. உடனே அங்க இருந்த பிற மாணவர்கள் எல்லாம் மக்களும் கூட்டு போயிட்டு பக்கத்துல இருக்க மருத்துவமனையில ஒரு கட்டை போட்டு திரும்ப கூட்டு வந்து இந்த போராட்ட காலத்துல நிக்க வைக்கிறாங்க. திரும்பவும் அந்த மாணவரை பார்த்த அந்த காவல்துறையினர் அந்த மாணவரை சுட்டு அந்த இடத்துல கொல்றாங்க. வேடிக்கை பார்க்க வந்த ஒரு நடுத்தர வயது இளைஞனும் அவர் பின்னால் ஒளிந்து இருந்த ஒரு பத்து வயது சிறுவனும் கொல்லப்படுறாங்க. அந்த நடுத்தர வயது இளைஞனின் வயிற்றை துளைத்த அந்த ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கியை கொண்டு அவன் பின்னால் இருந்த அந்த பத்து வயது சிறுவனின் நெற்றி பொட்டில் சுட்டு அதே இடத்துல அவங்க ரெண்டு பேரும் இறந்து போறாங்க. ஒரு அம்மாவை கை குழந்தையோட சுட்டுக் கொல்றாங்க. இப்படி எண்ணில் அடங்காத கொடூரங்கள். சுமார் பிப்ரவரி பன்னிரெண்டு முதல் பன்னிரெண்டு நாட்கள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் பொள்ளாச்சி இருந்தது. அந்த பன்னிரண்டு நாட்களில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். கொடூரமான சித்திரவதைகள், வழக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட துன்பங்களை அந்த Hindi எதிர்ப்பு போராட்டத்துல அந்த பொள்ளாச்சி மக்கள் அனுபவிச்சிருக்காங்க. இப்படி வீதி எங்கும் குண்டடிபட்டு இறந்து கிடந்தவர்களை ஒரு வாகனத்தில் சேகரித்து சென்று பொது சுடுகாடுகளிலும் இராணுவ முகாம்களிலும் போட்டு எரிச்சிருக்காங்க. எத்தனை பேர் செத்தாங்கிற ரெக்கார்டை கூட கிடையாது. அதையும் சுத்தமா அந்த மாவட்ட ஆட்சியரும் இராணுவமும் சேர்ந்து கொண்டு அழிச்சிட்டாங்க. அரசு சொல்ற கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இருபத்தஞ்சு பேர் அந்த கூட்டத்துல இறந்திருப்பாங்கன்னு சொல்றாங்க. இல்ல அந்த மாணவர்கள், அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள், அதை பத்தி விவரம் தெரிந்தவர்கள் பல நூல்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா சுமார் ஒரு நூத்தி இருபதுல இருந்து ஒரு நூத்தி எண்பது பேர் வரையிலும் கூட இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காணாமல் போனவர்களை பற்றி யாரிடம் சென்று புகார் கொடுப்பது என்று தெரியல. இவ்வளவு பெரிய அநீதி நடந்த பிறகும் அந்த மக்களுக்கான நீதிக்காக ஒரு நீதி விசாரணை ஆணையம் அமைக்க அமைக்கப்படல, ஒரு வழக்கு பதிவு செய்யப்படல, யார் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படல. செய்திகள்ல மட்டும் வெளிவந்ததும் அதுல பாதிக்கப்பட்டவங்க எழுதுற புத்தகத்துல வெளிவந்த தகவல் மட்டுமே இப்ப மிஞ்சி இருக்கிறது. தமிழ்நாட்டோட அரசு கெசட்ல கூட இன்னைய வரலையும் இந்த வழக்கை பத்தின என்ன பதிவு இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. இப்படி பாதிக்கப்பட்ட ஒரு கொடூரமான கதையை பராசக்தி திரைப்படத்தின் மூலமா வெளிக்கொண்டு வந்திருக்கின்ற அந்த குழுவுக்கு நம்மளோட நன்றியை சொல்வோம். நன்றி, வணக்கம்.